அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டரும், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரும். அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஒரு தோப்பு வேணாலும் பண்ணலாம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வரும் பெரிய மில்லு, தோப்பு, ஊரொட்டியே வந்துருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. ரெண்டு ஜூனுமே வாக்கியா தண்ணி கவர் ஆகுங்க. தோப்பு வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மில்லு கட்டுறதுக்கோ ஒரு கம்பெனி கட்டுறதுக்கோ அருமையாக செட் ஆகுங்க. வேறு பக்கத்தில் மில்லுங்க, ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்க, பெரிய மில்லுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து கரெக்டாக நடந்து போகிற தூரத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டிலேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அதுதான் மெயின் ரோடு. வண்டி போகுது பாருங்கள், அதுதான் மெயின் ரோடு. பக்கத்துலேயே பங்க்கு, பெரிய பனியன் கம்பெனி, மில்லு. இது வந்து புது புதுசாக வந்து உடுமலைப்பேட்டை திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு நடந்து போகிற தூரத்துலேயே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு சைட் வேணாலும் போடலாங்க, ஒரு மில்லு கட்டலாம், ஒரு கம்பெனி கட்டலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியுமே கிணத்து கடவு கல் போட்டு டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு கோடி ரூபா சொல்கிறாருங்க. மெயின் ரோட்லையெல்லாம் மூணு கோடி நாலு கோடி போயிட்டுருக்குதுங்க. ஒரே பூமி தான் தள்ளி இருக்குதுங்க. தடை வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி தடை வசதிங்க. அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கோடி ரூபா சொல்கிறாருங்க ஒரு ஏக்கர். பிரித்து கொடுக்க மாதிரி இருந்தால் கிழக்கோட்டிலேருந்து பிரித்து கொடுத்துருவாருங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கி தரலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.